குருவே துணை. திருப்பூர் ஜி கே ஐயா பாதமும் நெல்லை வசந்தன் ஐயா பாதமும் என் பெற்றோர் பாதமும் என் குலதெய்வ பாதமும் தொட்டு வணங்கிக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ராகு கேது பெயர்ச்சி வரப்போகுதுங்க. ராகு கேது பெயர்ச்சியில இப்ப வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்குள்ள கேது நுழைய போகுது. சிம்ம ராசி பலனை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு, சிம்ம ராசியில மூணு நட்சத்திரம் இருக்கு. அதாவது மகம், பூரம், உத்திரம், இந்த மூணு நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரக்காரங்களும் வரக்கூடிய ஆறாம் மாசத்துல இருந்து அஞ்சு அஞ்சு மாசமா பிரிச்சுக்குங்க. இந்த பலன்லாம் நடக்கும், இந்த பரிகாரங்களை நீங்க செஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்றதுதான் இந்த எளிமையான ராகு கேது பெயர்ச்சிக்கு உண்டான சிம்ம ராசிக்கான பலன். இப்ப கேது உத்தர நட்சத்திரத்துல நுழைஞ்சிட்டார். இப்ப சிம்ம ராசியில இருக்க உத்தர நட்சத்திரத்துக்குள்ள ஆறாம் மாசம் நுழைய போறார். சோ சந்திரன் எந்த ராசியில இருக்கோ அதுதான் உங்களுடைய ராசி. சோ நீங்க பிறக்கும் போது சிம்ம ராசியில சந்திரன் இருந்தா நீங்க சிம்ம ராசிக்காரங்க. சோ உங்களுடைய சந்திரன் மேலதான் கேது டிராவல் பண்ண போகுது. ஓகேங்களா? சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மனசையும் உங்களுடைய உடலையும் உங்களுடைய அம்மாவையும் நீங்க சாப்பிட்ற சாப்பாடு பயணங்களையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன். கேது தடை, கோர்ட்டு, கேஸு, பஞ்சாயத்து, அலைச்சல், பிரேக் டவுன், ஸ்பீட் பிரேக்கு, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய விரக்தி, ஞானம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து கேது. சோ உங்களுடைய சந்திரனை நோக்கி கேது வந்துட்டு இருக்கு. சிம்மராசிக்காரங்களுடைய சந்திரனை நோக்கி கேது வந்துட்டு இருக்கு. மனசுல தேவையில்லாத விரக்தி வந்துடும், தேவையில்லாத எண்ணங்கள் அலைபாயும், தேவையில்லாத பயணங்கள் அதிகரிக்கும். எதுக்கு போறோன்னே தெரியாது, பயணங்கள் பண்ணுவோம். அந்த பயணங்களால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இதுதான் கேது சந்திரன் இணைவுக்கு வரக்கூடிய ஒன்றரை வருஷத்துக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடியது. அடுத்து கேது கடனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். சிம்மராசிக்காரங்கெல்லாம் கடனை அதிகப்படுத்திக்க கூடாது. என்னால கட்ட முடியும் அப்படிங்கிற கடனை மட்டும் வச்சுக்கணும். கேது சிம்மராசிகளை நுழைஞ்சோனமே வாண்டடா நான் கடன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதிகப்படியான கடனை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கடனை திடீர்னு திருப்பி கேட்பாங்க. திருப்பி கொடுக்க முடியாம மிகப்பெரிய தடுமாறு தடுமாற்றத்துல மாட்டிக்குவீங்க கே சிம்மராசிக்காரங்க எல்லாம். ஸோ கடன் அதிகமா வாங்காதீங்க, உங்களால கொடுக்க முடியிற கடனை வாங்குங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கேது அப்படின்னாலே மொட்டை அடிக்கிற கிரகம். அதாவது முடி முடி காணிக்க கொடுக்கிற ஒரு கிரகம் வந்து கேது. பழனிமலை முருகன் ஆண்டியா இருக்காருல்ல, அது முழுக்க முழுக்க கேதுவோட அம்சம். சோ இந்த சிம்மராசிக்காரங்கெல்லாம் இப்பயே பிளான் பண்ணுவீங்க, அவங்க வீட்டுல யாராவது ஒருத்தர் மொட்டை அடிக்கிறதோ இல்ல அவங்க போய் மொட்டை அடிக்கிறதோ இந்த மாதிரியான ஒரு எண்ண அலைகள் உருவாகும். தாராளமா போய் மொட்டை அடிச்சுக்கோங்க. அது சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு பரிகாரமா இருக்கும். அடுத்து தேவையில்லாத அலைச்சல்களை கொடுக்கும். இங்க போலாமா அங்க போலாமா அப்படின்னு மனசுக்கு ஒரு மிகப்பெரிய விரக்தியை கொடுக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அம்மா உயிரோட இருந்தாங்கன்னா அம்மாவுக்கும் உங்களுக்கும் பலவித கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும், பஞ்சாயத்துகள் ஏற்படும்.
மாமியா இருந்தாங்கன்னா மாமியாவுக்கும் உங்களுக்கும் சில பல கருத்து வேறுபாடுகள், பஞ்சாயத்துகள் ஏற்படும். ஸோ இதுக்கெல்லாம் ஒரே வழி என்ன பார்த்தீங்கன்னா தீவிரமான விநாயகர் வழிபாடு. திங்கக்கிழமை திங்கக்கிழமை விநாயகரை போய் நீங்க பார்த்துடணும். விநாயகரை பார்த்து அவருக்கு அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி கொடுக்கணும். பன்னீர் வாங்கி கொடுக்கும்போது இந்த கேது சந்திரன் என்ன பண்ணும்னா அதீத ஞானத்தை கொடுக்கும், மன அமைதியை கொடுக்கும். இப்ப இதை பண்ணாத போது தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, கடனை அதிகரிச்சுக்கிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் ஏற்படுத்தும். அதனால விநாயகர் வழிபாடு திங்கக்கிழமை திங்கக்கிழமை பண்ணுங்க. அடுத்து பச்சரிசி அப்படிங்கிறது சந்திரன், கேது அப்படிங்கிறது ஒரு குழப்பமான கிரகம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த ஒரு வருட காலத்துக்கு இந்த சிம்மராசிக்காரங்க எல்லாமே பாத்தீங்கன்னா வீட்டு முன்னாடி பச்சரிசி மாவுல கோலம் போடுங்க. ஏன்னா பச்சரிசிங்கிறது சந்திரன், கேதுங்கிறது குழப்பம்னு சொல்லிட்டேன். கோலம் கோலம் எப்படி இருக்கும்? குறுக்க நெடுக்க குறுக்க நெடுக்க அங்கிட்டு இங்கிட்டு கசாமுசான்னு இருக்கும் பாத்தீங்களா? அந்த கோலங்கள் வந்து சந்திரன் கே சந்திரன் கேதுவை இணைக்கணும்னா பச்சரிசி மாவுல கோலம் போட்டீங்கன்னா அது ஒரு பரிகாரமா இருக்கும். தேவையில்லாத அலைச்சல்களை தகு தவிர்க்கும், மன குழப்பங்களை தவிர்க்கும். அடுத்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கேது கேது பிடிக்காத ஒரு விஷயம் பேராசை இல்லை அப்படின்னா கேது அமைதியா விட்டுருவார். எந்த பாதிப்பையும் சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு வருடத்துக்கு ஏற்படுத்த மாட்டார். பேராசை இருந்ததுன்னா எவ்வளவு பேராசைன்னு கேட்டு அதுக்கு தகுந்த ஆப்பர் ரெடி பண்ணி வச்சிருவாரு கேது. ஸோ பேராசை இல்லாம ஒரு வருடத்துக்கு இருக்கிறது போதும் அப்படிங்கிற மனநிலையில சிம்மராசிக்காரங்க வாழுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா கேது சந்திரன் மேல பயணம் பண்ணுது. பெண்களா இருக்கிறீங்கன்னா கருப்பையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து சந்திரன். கேது போகுது அங்க. அப்ப என்ன பண்ணுவோம்னா கருப்பைக்குள்ள நீர்க்கட்டிகளை உருவாக்கும், கருப்பைக்கு செல்லக்கூடிய சில முக்கியமான விஷயங்களை தடைபடுத்தும், கருப்பைய ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தும். இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா சொன்ன மாதிரி விநாயகர் வழிபாடு பண்ணிக்கோங்க, பச்சரிசி மாவுல கோலம் போடுங்க, ஒரு நல்ல முருகன் கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சுக்குங்க, கடனை அதிகமா வாங்கிக்காதீங்க. இப்படிலாம் இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய அமைதியை கொடுக்கும். அந்த ஒரு வருட காலத்துக்கு நிம்மதியை கொடுக்கும். இல்லைன்னா மன இறுக்கத்தை ஏற்படுத்தும். சந்திரன் வந்து மனசு, கேது வந்து பாத்தீங்கன்னா மன இறுக்கம்னா மன அழுத்தம். கேது வந்து அழுத்துறது. ஒரு தண்ணிக்குள்ள வந்து ஒரு ஒரு குண்டை போட்டு அமுத்துனோம்னா எப்படி அப்படியே ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த இறுக்கத்தை கொடுக்கக்கூடியது இந்த சந்திரன் கேது காம்பினேஷன். ஸோ அவங்கெல்லாம் வந்து விநாயகருக்கு பன்னீர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணுங்க. ஏன்னா விநாயகர் வந்து கேது, சந்திரன் வந்து பன்னீர். ஸோ இதை பண்ணும்போது உங்களுக்கு மன அழுத்தம் குறையும், மன அழுத்தம் குறையும். அடுத்து கேது வந்து ஞானக்காரகன்னு சொல்லிட்டேன். ஸோ ஞான மார்க்கத்தை நோக்கி ஒரு வருடத்துக்கு பயணம் பண்ணுவீங்க. ஞான மார்க்கம்னா என்ன?
பக்தி மார்க்கம்னா விளக்கு போட்டு பூ போட்டு சாமி கும்பிட்டு அந்த தெய்வங்களுடைய மந்திரங்களை ஆராதனை பண்றது, அந்த தெய்வங்களோட மந்திரங்களை உரு போடுறது, இதெல்லாம் வந்து பக்தி மார்க்கம். ஞான மார்க்கம் அப்படின்னா உட்காந்து தவம் பண்றது, உட்காந்து தியானம் பண்றது, யோகா பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஞான மார்க்கம். ஸோ இந்த ஒரு வருடத்துக்கு டெய்லி வந்து யூடியூப்ல வந்து ஒரு யோகா விஷயங்களை போட்டு பாருங்க, யோகா சம்பந்தப்பட்ட விஷயத்த செய்யுங்க, பிராணாயாமம் சம்பந்தப்பட்ட வீடியோஸை பார்த்து பிராணாயாமம் செய்யுங்க. இப்படி எல்லாம் செய்யும் போது சிம்ம ராசிக்காரங்க பெருவாரியா பாதிப்பு ஏற்படாது, தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படாது. சிம்ம ராசிக்காரங்க வரக்கூடிய ராகுகேது பயிற்சியில ஒன்றரை வருடத்துக்கு என்ன பண்ணும்னா பேராசை இல்லாம வாழணும். ஆன்மீகத்துல ஞான மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பயணம் செய்யணும், ஞான மார்க்கம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காவி வேஷ்டி கட்டிட்டு வந்தாலே அவர் கேதுதான். நீங்க எங்கேயாவது ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்க, இல்ல ஏதாவது ஒரு பயணம் செய்யறீங்க அப்படிங்கும்போது தாடி வளர்த்து காய் வேஷ்டி கட்டி ருத்ராஜ போட்டு ஒருத்தங்க வந்தாங்கன்னா அவங்க கேது. அவங்க ஏதாவது பத்து ரூபா இருபது ரூபா கேட்டாங்கன்னா கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு சிம்மராசிக்காரங்க தப்பிச்சிருவீங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லாம கடந்து போயிடலாம். பெரிய ப்ராப்ளங்களை வந்து கேது கொடுக்க மாட்டாரு. அடுத்து கிறிஸ்துவ மத பா பாதிரியார்கள் வந்து பாத்தீங்கன்னா கேது, ஓகேங்களா? அப்ப இந்த கேது சந்திரன் ஒன்னா இருக்கும்போது எல்லா மதத்தையும் நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க, சந்திரன்கிறது மேரி, இங்க மாறி அங்க மேரி, கேதுங்கிறது கிறிஸ்துவ மதம். சோ திங்கட்கிழமை திங்கட்கிழமை நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது மேரி மாதா கோயிலுக்கு போய் அங்க மெழுகுவர்த்தி ஏத்தி வழிபட்டுக்குங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்கள் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா தேவையில்லாத பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறது, தேவையில்லாத அலைச்சல்கள், மன இறுக்கம் ஏற்படுறது, அம்மாவுக்கும் உங்களுக்கும் பிரிவினை ஏற்படுறது, கருப்பை ப்ராப்ளம் ஏற்படுறது, மனம் விரக்தி அடையிறது, இது எல்லாமே குறையும். முக்கியமா பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு தவறாமல் ஒரு வருஷத்துக்கு பண்ணுங்க. விநாயகர் வழிபாடு பண்றீங்கன்னா எப்படி பண்றீங்கன்னா பன்னீர் பாட்டில அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க, கையெடுத்து கும்பிட்டு வந்துருங்க, போய் அங்கேயே உக்காந்துருக்க சொல்லல. அடுத்து பச்சரிசியை வாங்கி நீங்களே அதை வந்து காய வச்சு நீங்களே அதை போய் மிஷின்ல கொடுத்து அரைச்சு அதை ஒரு டப்பால வச்சுக்கிட்டு டெய்லி உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஒரு கிறுக்கு மாதிரி ஏதாவது ஒண்ணு வீட்டு வாசல்ல அப்படி இப்படி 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 இப்படின்னு ஏதாவது ஒரு கோலத்தை போட்டு விட்டுருங்க. இல்லை உங்க ஆபீஸ் இருக்கா, அந்த ஆபீஸ் ஆபீஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி கிறுக்கு கிறுக்குன்னு ஒரு பச்சரிசி மாவுல ஒரு கோலத்தை போட்டு விட்டுருங்க. சந்திரன் கேது காம்பினேஷன் செயல்பட்டுரும். உங்களுக்கு தேவையில்லாத விரக்தியும் தேவையில்லாத அலைச்சல்களும் கடன் ப்ராப்ளங்களும் அம்மாவுக்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் இல்லாம ஒரு வருடத்துக்கு நீங்க கடந்து போயிடலாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. வீடியோ பெருசா போகும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச வகையில பரி பரிமாறிக்கிட்டேன் உங்ககிட்ட. இன்னும் சிம்ம ராசியில வேற கிரகங்கள் இருக்குது. அந்த கிரகத்து மேல கேது பயணம் பண்ண போகுது. அதுக்கான பலன்களை அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். சந்திரன் மட்டும் இருக்கிறவங்க, சிம்ம ராசியில சந்திரன் மட்டும் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் ஒரு வருடத்துக்கு நடக்கும். அவங்க இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களை செஞ்சு கேது டிராவல் கடந்து போற வரைக்கும் உங்க மனசை கான்பிடண்டா வச்சுங்க, உங்க உடம்ப பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்னு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆதித்யா.